ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இப்போ இந்த முன்னுரையில் இன்னொரு செய்தியையும் நாம் சொல்லலாம். ஏற்கனவே சொன்ன பகுதி தான் இது. எந்த காலத்தை சார்ந்தது, எந்த காலத்தை சார்ந்தது, எந்த காலத்தில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். நம்ம ஏற்கனவே சுட்டிக்காட்டியது எந்த காலத்தை சார்ந்தது என்றால் 850 560 வரை இந்த குறிப்பிட்ட 300 ஆண்டுகளுக்கான வரலாறு.
60 வரை
எந்த காலத்தில் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாடு கடத்தப்பட்ட அந்த காலத்தில் தான் இது முழுமை பெற்றிருக்க வேண்டும். அதற்கு முன்னாலே எழுதப்பட தொடங்கியது என்றாலும் 560 வரை செய்திகள் இருப்பதனால 560க்கு பிறகுதான் முழுமை பெற்றிருக்க வேண்டும். நாடு கடத்தப்பட்டு திரும்பி வந்த செய்திகள் இதில் இடம்பெறவில்லை அப்படின்னு அதுக்கு முன்னாலே நிறைவு பெற்றிருக்க வேண்டும். 560 வரை இந்த செய்திகள் இருப்பதனால நாடு கடத்தலின் போதே பாபிலோனியாவிலே இந்த புத்தகம் முற்று பெற்றிருக்க வேண்டும் என்று நாம் நம்பக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அப்படின்னா காலத்தை பொறுத்த மட்டில் இது 850ஆம் ஆண்டிலிருந்து 560 ஆண்டு வரை உள்ள கதையை சொன்னாலும் நிச்சயமாக நாடு கடத்தப்பட்டு மக்கள் மீண்டு வந்த 539 அதுக்கு முன்னாலேயே இந்த ஒட்டுமொத்த அரசர்கள் இரண்டாம் புத்தகத்தினுடைய அந்த புத்தகம் வடிவம் பெற்றிருக்க வேண்டும். அதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். ஆசிரியர், இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் யார்? நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டினோம். ஆசிரியர் என்று நாம் யாரையுமே குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இது ஒரு தனி மனிதர் எழுதவில்லை. இது பல பாரம்பரியங்களை இணைத்து பல கதைகளை, குறிப்பாக வரலாற்று குறிப்புகள், அரசர்கள் அரண்மனையில் இருந்த அந்த குறிப்பேட்டாளர்கள் எழுதிவிட்டு சென்ற அந்த குறிப்பேடுகளிலிருந்து தொகுத்த செய்திகளை நாம் பல நிலைகளில் இந்த 1-2 அரசுகள் புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம்.
ஆமாம்,
சாலமோன் ஆட்சி காலத்தில் குறிக்கப்பட்டிருந்த குறிப்பேட்டிலிருந்து, இந்த அரசருடைய ஆட்சி காலத்தில் குறிக்கப்பட்ட குறிப்பேட்டிலிருந்து என்று அடிக்கடி இந்த செய்திகள் இடம்பெற்று கொண்டே இருக்கும் ரெண்டு அரசர்கள் புத்தகத்திலும். அதனால் குறிப்பேட்டு செய்திகளிலிருந்து தான் இந்த அரசர்களை பற்றிய செய்திகள் நமக்கு வருகின்றது. இதுதான் ஆதாரம். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த இணைச்சட்ட நூலை எழுதிய தொகுப்பாசிரியர்கள் அல்லது தொகுத்த தொகுப்பாசிரியர்கள் தான் இந்த அரசர்கள் 1, 2 புத்தகத்தை எழுதியிருக்க வேண்டும். இணைச்சட்ட நூலை எழுதியவர்கள், இந்த இணைச்சட்ட நூலை எழுதியவர்கள் அல்லது தொகுத்தவர்கள் என்று நாம் பார்த்தோம் என்றால், இந்த இணைச்சட்டம் ஏறக்குறைய அசிரியர்களுடைய நாடு கடத்தலுக்கு பிறகுதான் இணைச்சட்டமே உருவானது. அப்படின்னா அந்த காலத்துக்கு பிறகு வந்தவர்கள்தான் இதனுடைய ஆசிரியர்களாக இருந்திருக்க வேண்டும் என்றால் இது இணைச்சட்ட வரலாறு என்றுதான் அழைக்கப்படுகிறது. இணைச்சட்ட நூலை உருவாக்கியவர்கள் யார்? நம்மை பொறுத்த மட்டில் இந்த காலம் இணைச்சட்ட வரலாறு என்று நாம் சொல்லுகிறோம். இந்த இணைச்சட்ட வரலாற்றை எந்த வடிவத்தில் நாம் பார்க்கிறோம் என்றால் இணைச்சட்ட நூலை எழுதிய ஆசிரியர்கள். இப்போ இணைச்சட்ட நூலை எழுதிய ஆசிரியர்கள் யார்? இவருடைய காலம் என்ன? எசேக்கியா அரசனிலிருந்து உசியா அரசனுடைய காலம் வரை. அப்படி என்றால் ஏறக்குறைய ஒரு 100 ஆண்டுகள். 715 கிறிஸ்து பிறப்பிற்கு 715 609 வரை இந்த காலம்தான் எசேக்கியாவிலிருந்து உசியா காலம் வரை. அப்போ இந்த காலத்தில் தான் இணைச்சட்ட நூல் உருவானது. அதுவும் 622 இணைச்சட்டம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. அப்போ 622 ஆண்டுக்குள்ளாகத்தான், 100 ஆண்டுகள் ஒட்டுமொத்தமாக 715 622. இந்த காலத்தில் இருந்த இறைவாக்கினர்கள் என்பவற்றை நாம் மனதில் வைக்கணும். குறிப்பாக 2 இறைவாக்கினர்கள், எசேக்கியா காலத்தில் ஏசாயா, அதே மாதிரி உசியா காலத்தில் எரேமியா. ஆக இந்த 2 இறைவாக்கினர்களும் இந்த இணைச்சட்ட நூலுக்கு மிக ஆதாரமாக இருந்திருக்கிறார்கள். இப்போ இந்த 2 அரசர்கள் புத்தகம் அல்லது 1 அரசர்கள் புத்தகத்தை இணைச்சட்ட வரலாறுக்குள் நாம் கொண்டு வந்தோம் என்றால், இந்த இணைச்சட்ட நூலினுடைய ஆசிரியர்கள் என்ற நிலைக்கு நாம் பார்க்கக்கூடியவர்கள் ஏசாயாவிலிருந்து எரேமியா வரை அவருடைய சிந்தனை. அப்ப இந்த அரசர்கள் புத்தகத்தில் இந்த 2 இறைவாக்கினர்களுடைய சிந்தனைகள் வேரூன்றி இருக்கின்றன.
அப்படின்னு பார்த்தா தால்மூது இதை ரொம்ப தெளிவாக சொல்லுது. அரசர்கள் புத்தகம் 1-2 அரசர்கள் புத்தகத்தினுடைய ஆசிரியர் எரேமியா. இதிலிருந்து நமக்கு தெரியுது, எரேமியா இறைவாக்கினர், இணைச்சட்ட வரலாற்று ஆசிரியர் இருக்க வாய்ப்புகள் அதிகம். அதுவும் குறிப்பாக 1-2 அரசர்கள் புத்தகம். ஆனால் நம்ம தனிப்பட்ட ஒரு இறைவாக்கினரை அல்லது 1-2 இறைவாக்கினரை மட்டும் இதில் இணைச்சு பார்க்க முடியாது. இந்த 100 ஆண்டுகளில் நிகழ்ந்த ஒட்டுமொத்த வரலாறும் அதனுடைய பாதிப்புகளும் அதில் எழுந்த இணைச்சட்ட நூலும் இந்த வரலாற்றுக்கு, குறிப்பாக 2 அரசர்கள் புத்தகத்துக்கு மிக மிக அடிப்படையாக இருந்தது என்று சொல்லலாம். அதனால் ஒரு மனிதரை நாம் ஆசிரியராக சுட்டி காட்டுவதை விட இது ஒரு அந்த காலத்தில் நடந்த ஒரு இயக்கம்.
சுட்டி காட்ட முடியாது.
எனவே அந்த இயக்கம் ஒருமித்து ஒரு வரலாற்று புத்தகத்தை உருவாக்குகிறது. அந்த அடிப்படையில் தான் இணைச்சட்ட ஆசிரியர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கலாம், அல்லது அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த ஒரு இயக்கமாகவே இந்த புத்தகம் உருவாகி இருக்கிறது. அவர்களுடைய இயக்கத்தின் பின்னணியில் இந்த புத்தகம் உருவாகியிருக்கிறது என்று நாம் சொல்லலாம். ஆக இந்த அடிப்படையில் இன்னொரு செய்தியும் சொல்லணும்னா, எலியா எலிசேயு கதை பாரம்பரியமும் மிக முக்கியமான ஒரு பகுதியாக விளங்கியிருக்கிறது, மூலமாக விளங்கியிருக்கிறது. எலியா எலிசேயு இந்த 2 இறைவாக்கினர். அதுவும் குறிப்பாக இரண்டாவது அரசர்கள் புத்தகம் முழுக்க முழுக்க எலிசேயு, அதாவது எலிசா இறைவாக்கினருடைய கதை பாரம்பரியத்தை மிக சார்ந்து இருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இந்த அடிப்படையில் நாம் முன்னுரை பகுதியை பார்க்கலாம். இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த நூல் பிரிவுக்கு வருவோம். இந்த புத்தகம் எப்படி பிரிக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு என்றால், இந்த நூலை நாம் பிரித்து பார்க்காமல், இந்த கான்டென்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லும்ல, அந்த நூலை பிரித்து பார்க்காமல் நூலுக்கு விளக்கத்துக்கு போவது சரியாக இருக்காது. இதை அடிப்படையில் 3 பகுதிகளாக பிரிக்கலாம். பிளவுபட்ட நாடுகள், அதனுடைய தொடர்ச்சி. நம்ம முதல் புத்தகத்திலே பிளவுபட்ட நாடுகளை பற்றி பார்த்தோம். அந்த பிளவுபட்ட நாடுகளுடைய தொடர்ச்சி, அந்த வரலாற்றினுடைய தொடர்ச்சி 2 அரசர்கள் 1ஆம் அதிகாரம் 1 17ஆம் அதிகாரம் 41 வரை.
அது எந்த கட்டத்தை சொல்லுகிறது என்றால், அசீரியர்களுடைய படையெடுப்பு, அசீரியர்களிடத்திலே சமாரியா வீழ்ந்தது, அதாவது வடநாட்டு மக்கள் நாடு கடத்தப்பட்டது. இந்த செய்தியைத்தான் இந்த பிளவுபட்ட நாடுகள் அந்த தொடர்ச்சியிலே பார்க்கிறோம். அந்த 17 அதிகாரங்களிலே 1ஆம் அதிகாரம் 1 முதல் 17ஆம் அதிகாரம் 41 வரை. இரண்டாவது பகுதி, வடநாடு முடிஞ்சு போச்சுன்னா மிச்சம் இருக்கிறது தென்னாடு தான், அதாவது யூதா அரசு. முழுக்க முழுக்க யூதா அரசை பற்றி நாம் இந்த பின்பகுதியில் பார்க்கிறோம். அதாவது 18ஆம் அதிகாரம் 1 25ஆம் அதிகாரம் 21 வரை தென்னாடும் தென்னாட்டினுடைய நிலையும், பாபிலோன் தென்னாட்டை நோக்கி படையெடுத்து வருவதும், பாபிலோனிடத்திலே தென்னாடு வீழ்வதும் இந்த பகுதியிலே இடம்பெறுகிறது. அதற்கடுத்து மூன்றாவது பகுதி, பாபிலோனுக்கு தென்னாட்டு மக்கள் நாடு கடத்தப்பட்ட பின் என்ன நிகழ்வு அப்படிங்கிற அந்த செய்தி இடம்பெறுகிறது. அதில் 9 வசனம்தான், குறிப்பாக 2 செய்தி தான் இடம்பெறுகிறது. அதை பின்னால் பார்ப்போம். ஆக 3 பிரிவுகளாக இந்த ஒட்டுமொத்த பெரிய பிரிவுகளாக இதை பிரிக்கலாம். பிளவுபட்ட நாடுகள் தொடர்ச்சி 1ஆம் அதிகாரம் 1 முதல் 17ஆம் அதிகாரம் 41. ரெண்டாவது யூதா அரசு அதனுடைய நிலை, அதை 18ஆம் அதிகாரம் 1 25ஆம் அதிகாரம் 21 வரை. அதன் பிறகு பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட பின் என்ன நிகழ்ந்தது என்கிற ஒரு குறுகிய செய்தி, ஒரு 2 நிகழ்வுகளை பற்றி பேசுகிறது. மொத்தமே 9 வசனங்களை உள்ளடக்கி இருக்கிறது. இப்போ முதல் பிரிவுக்கு வருவோம். முதல் பிரிவு பிளவுபட்ட நாடுகள். 2 அரசர்கள் 1ஆம் அதிகாரம் 1 17ஆம் அதிகாரம் 41. இதை நான் நம்முடைய வசதிக்காக 11 பகுதிகளாக பிரித்திருக்கிறேன். அதில் முதல் பகுதி 1ஆம் அதிகாரம் 1 17ஆம் அதிகாரம் 41 வரை முதல் பிரிவு எலியாவின் பணி. 1ஆம் அதிகாரம் 1 2ஆம் அதிகாரம் 18, ஏறக்குறைய 2 அதிகாரங்கள் அடங்கியிருக்கிறது. எலியா முதல் அரசர்கள் புத்தகத்தில் எலியா 17 முதல் 19 21 அப்படின்னா ஏறக்குறைய 4 அதிகாரங்களில் எலியாவை பற்றி இருந்தது. இங்கே 2 அதிகாரங்கள், 1ஆம் அதிகாரம் 1 முதல் 2ஆம் அதிகாரம் 18.
18 வரை.
அதன் பிறகு எலிசேயு இறைவாக்கினுடைய பணி, எலியாவுடைய சீடர், அது 2ஆம் அதிகாரம் 19 9ஆம் அதிகாரம் 13 வரை. இது ஒரு நீண்ட பகுதியாக இருக்கிறது. ஏறக்குறைய 7 அதிகாரங்களை உள்ளடக்கி இருக்கிறது. மூன்றாவது பகுதி இஸ்ரேலின் அரசர் ஏகு, இந்த அரசரை பற்றிய ஒரு செய்தி, அவர் காலத்தில் நடந்த நிகழ்வுகள். இதை நம்ம 2 அதிகாரங்களை பார்க்குறோம். 9ஆம் அதிகாரம் 14 10ஆம் அதிகாரம் 36 முடிய.
அதற்கடுத்து இஸ்ராயலை பற்றி கதை தொடராமல் யூதாவை பற்றி கதை மாறுகிறது. கதைக்களம் யூதாவின் அரசி அத்தாலியா. நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டினோம் முதல் புத்தகத்தில். யூதா நாட்டில் மட்டுமல்ல, இஸ்ராயல் நாட்டில் ஆண்கள் தான் அரசாட்சியை செய்திருக்கிறார்கள். ஆனால் முதல் முதலாக ஒரு பெண் ஆட்சியாளராக வருகிறார். அவர் தான் அத்தாலியா, யூதாவினுடைய அரசி. 11ஆம் அதிகாரம் 1 முதல் 16. ஐந்தாவது பகுதி யூதாவின் அரசர் யோவாசு. அதாவது அத்தாலியா வந்து நிறைய பேரை கொன்னுருவா, அதில் எஞ்சி இருப்பது இந்த யோவாசு, அதாவது அரசனுடைய மகன். அவனை பாதுகாத்து வைத்து, ஏறக்குறைய அவன் வயதுக்கு வருவது வரை பாதுகாத்து வைத்து அதன் பிறகு ஆட்சியாளராக பொறுப்பு கொடுப்பார்கள். அவன்தான் யோவாசு. யோவாசுவை பற்றி 11ஆம் அதிகாரம் 17 12ஆம் அதிகாரம் 21 வரை, ஒரே 2 அதிகாரங்கள். அதன் பிறகு கதைக்களம் மீண்டும் இஸ்ரேலுக்கு போகிறது. இஸ்ரேலின் அரசர் யோகாவாசு யோவாசு. இதில் என்ன வேடிக்கை என்றால், யூதாவிலும் இஸ்ராயலும் ஒரே காலத்தில் யோவாசு என்கிற 2 அரசர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள்.
ரெண்டு இடத்துலையும்
ரெண்டு இடத்துலையும் வெவ்வேறு அரசர்கள், ஆனால் ஒரே பெயர்.
பேர்.
அது நடந்தது வந்து 842. முதல் யோவாசு வந்து இஸ்ராயலில் 848 842 வரை ஆட்சி செய்வார். இந்த யூதாவினுடைய யோவாசு 842 ஆட்சி பொறுப்பை ஏற்பார். ஆனால் ஒரே காலகட்டத்தில் குறைந்த அளவு ஓராண்டாவது இவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள். யோவாசு என்கிறவர் வடநாட்டிலும் தென்னாட்டிலும் ஒரே பெயரில் வெவ்வேறு மனிதர்கள். எனவே இந்த இஸ்ரேலின் அரசர் யோகாவாசு யோவாசு இந்த ரெண்டு பேரும் அவர்களுடைய ஆட்சியை பற்றி பேசுகிறது. 13ஆம் அதிகாரம் 1 13 22ஆம் வசனத்திலிருந்து 25ஆம் வசனம் முடிய, ஆக ரெண்டு பகுதிகள். அதில் இடையில எலிசேயினுடைய இறப்பு பற்றி வருகிறது 14 முதல் 21. அதனால் அந்த பகுதியை விட்டு விட்டு யோவாசு யோகாவாசு இந்த ரெண்டு பேருடைய ஆட்சி காலம் 13ஆம் அதிகாரம் 1 13, 22 25. ஏழாம் பகுதி எலிசேயினுடைய இறப்பு 13ஆம் அதிகாரம் 14 முதல் 21. அதன் பிறகு மீண்டும் கதைக்களம் யூதாவுக்கு திரும்புகிறது. எட்டாவது பகுதி யூதாவின் அரசர்கள் 14ஆம் அதிகாரம் 1 முதல் 15ஆம் அதிகாரம் 7 முடிய.
மீண்டும் கதைக்களம் களம் இஸ்ரேலுக்கு திரும்புகிறது. ஒன்பதாவது பகுதி இஸ்ரேலின் அரசர்கள் 15ஆம் அதிகாரம் 8 முதல் 31. மீண்டும் கதைக்களம் யூதாவினுடைய அரசர்களுக்கு மாறுகிறது. 10வது பகுதி யூதாவின் அரசர்கள் 15ஆம் அதிகாரம் 32 முதல் 16ஆம் அதிகாரம் 20. மீண்டும் கதைக்களம் இஸ்ரேலுக்கு திரும்புகிறது. ஒன்பதாம் பகுதி இஸ்ரேலின் வீழ்ச்சி, அது 17ஆம் அதிகாரம் 1 முதல் 41 முடிய. 17ஆம் அதிகாரம் 1 முதல் 41. இதை இப்படி 11 பிரிவுகளில் இந்த முதல் பகுதி நிற்கிறது. வரலாற்று செய்திகள் இடம்பெறுகின்றன. அதாவது இஸ்ராயலினுடைய வீழ்ச்சி அல்லது அசீரியர்கள் இஸ்ராயல் மக்களை நாடு கடத்தல், அந்த பகுதி வரை இந்த முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. அதற்கடுத்து இரண்டாவது பகுதி முழுக்க முழுக்க யூதா அரசை பற்றியே பேசுகிறது. 18ஆம் அதிகாரம் 1 25ஆம் அதிகாரம் 21 வரை உள்ள அதில் உள்ள பிரிவுகள். அதில் முதல் பிரிவு யூதா அரசர் எசேக்கியா, அவரை பற்றி. இப்போ யூதா மட்டும்தான் இருக்கும், ஏனென்றால் ஏற்கனவே வடநாடு நாடு கடத்தப்பட்டு விட்டது. எசேக்கியா 18ஆம் அதிகாரம் 1 20ஆம் அதிகாரம் 21 முடிய. அதற்கடுத்து யூதா அரசர் மனாசே, அவரோடு சேர்ந்து ஆமோன், இந்த ரெண்டு பேரை பற்றி 21ஆம் அதிகாரம் 1 26 முடிய. அதற்கடுத்து மூன்றாம் பகுதி யூதா அரசர் யோஷியா. இந்த யோஷியா அரசர் அவர் 22ஆம் அதிகாரம் 1 முதல் 23ஆம் அதிகாரம் 30 முடிய. உசியா என்றும் நாம் அவரை அழைக்கலாம். யோசியா அல்லது உசியா, ஆங்கிலத்தில் யோஷியா என்று அழைக்கப்படுகிறார். தமிழில் உசியா என்று நாம் அழைக்கலாம். நான்காம் பகுதி யூதா அரசர் யோவாகாசு, அதுபோல யோயாக்கிம், இந்த ரெண்டு பேர். இது 23ஆம் அதிகாரம் 31 முதல் 24ஆம் அதிகாரம் 7 முடிய. ஐந்தாம் பகுதி யூதாவின் அரசர் யோயாக்கின், அவரை பற்றி. அவர் 6 மாதம் தான் இருந்தார், இருந்தாலும் அவரை பற்றிய செய்திகள் 24ஆம் அதிகாரம் 8 முதல் 17. ஆறாம் பகுதி யூதாவின் அரசர் செதேக்கியா, யோயாக்கினை நாடு கடத்திவிட்டு செதேக்கியா ஆட்சிப்பிடம் ஏறுகிறார். 24ஆம் அதிகாரம் 18 முதல் 25ஆம் அதிகாரம் 7 முடிய. ஏழாம் பகுதி எருசலேம் அழிவை பற்றி பேசுகிறது. 25ஆம் அதிகாரம் 8 முதல் 17. அதற்கடுத்து யூதா நாடு கடத்தப்படுவதை பற்றி பேசுகிறது. 25ஆம் அதிகாரம் 18 முதல் 21 முடிய.
ஆக இந்த 8 பகுதிகளும் இரண்டாவது பகுதியாகிய யூதா அரசு என்கிற அந்த பெரும் பகுதியில் அடங்குகிறது. அதற்கடுத்து மூன்றாம் பகுதி, இது நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியது போல மொத்தமே 9 வசனங்கள் தான்.
வசனங்கள்
25ஆம் அதிகாரத்தில் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட பிறகு என்ன நிகழ்ந்தது? 2 நிகழ்வுகள். ஒன்று, எருசலேமிலே யூதாவின் ஆளுநன் கெதாலியா ஆளுநர் நியமிக்கப்படுகிறான். ஆனால் அவன் அதிக காலம் ஆளுநர் இல்லை, அவனை கொலை செய்து விடுகிறார்கள். அந்த செய்திதான் 22லிருந்து 26 முடிய சொல்லப்படுகிறது. மொத்தமே ஒரு 5 வசனங்கள் தான். அதன் பிறகு யோயாக்கினுடைய விடுதலை. ஏற்கனவே நாடு கடத்தப்பட்ட யோயாக்கின் 598 நாடு கடத்தப்பட்டான். 38 ஆண்டுகளுக்கு பிறகு அவனுக்கு சுதந்திர காற்று வீசுகிறது. அவன் பாதாளத்திலிருந்து மேல் உலகத்துக்கு வருகிறான் என்று கூட சொல்லலாம். 25ஆம் அதிகாரம் 27 முதல் 30, அந்த 2 பகுதிகள் தான். எனவே முதல் தொகுதி ஏறக்குறைய 11 பிரிவுகளை கொண்டிருந்தது. ரெண்டாவது தொகுதி 8 பிரிவுகளை கொண்டிருந்தது. மூன்றாம் தொகுதி 2 பிரிவுகளை உள்ளடக்கி இருக்கிறது. எனவே 11, 8, 2, ஒட்டுமொத்தமாக 21 பிரிவுகளை நாம் இதில் பார்க்கிறோம். இந்த 3 தொகுதிகளில் 21 பிரிவுகளை பார்க்கிறோம்.
21 பிரிவுகள்,
அப்படின்னா நம்ம பார்க்க போவது ஏறக்குறைய இந்த 21 பிரிவுகளை நாம் தனித்தனியாக பார்க்க போகிறோம். 21 தொகுதிகள், ஆனால் அதிகாரங்களும் 25 அதிகாரங்கள்.
25 அதிகாரங்கள்.
21 தொகுதிகள் 25 அதிகாரங்களில் உள்ளடக்கி இருக்கிறது. அதில் யூதாவும் இஸ்ராயேலும் இணைந்தே பார்க்கப்படுகிறது. யூதா வடநாடு நாடு கடத்தப்பட்ட பிறகு, இஸ்ரேல் நாடு கடத்தப்பட்ட பிறகு இந்த வரலாற்று பகுதிகள் எல்லாமே தென்னாட்டையே மையப்படுத்தி பேசுகின்றன என்று நாம் கொள்ளலாம். இறுதியாக முன்னுரையில் அரசர்கள் இரண்டாம் புத்தகத்தில் என்ன செய்திகள், ஒட்டுமொத்த அரசர்கள் புத்தகம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே ஒன்றை சொன்னோம். அதாவது இதில் ஒரு சைக்கிள், அரசர்கள் புத்தகம் மட்டுமல்ல, பழைய ஏற்பாடு முழுவதும் அல்லது நம்முடைய மீட்பு வரலாறு முழுவதுமே ஒரு வட்டத்தை மையப்படுத்தி வட்ட நிலையில் தான் இருக்கும். முதலாவது கடவுளுடைய அருள், மனிதனுக்கு கடவுளுடைய அருள் கொடுக்கப்படுகின்றது.
கடவுளுடைய அருளை பெற்ற மனிதன் அந்த அருள் வாழ்வில் வாழ்கிறான். ஆனால் அந்த அருள் வாழ்வில் ஒரு கட்டத்தில் தேக்க நிலை ஏற்படுகிறது. தேக்க நிலை என்றால் அவன் பாவம் செய்கிறான், தவறுகிறான். அப்படி தவறுகின்ற போது அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. எனவே அருள்வாழ்வு தவறுதல், தவறு செய்தல் அல்லது பாவம் இழைத்தல், அதன் பயனாக அவனுக்கு தண்டனை தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. அப்போ தண்டனை கொடுத்த உடனே என்ன பண்ணுறான்? கதறி அழுகிறான், புலம்புகிறான், மீட்புக்காக அவன் வேண்டுகிறான். உடனே கடவுள் இரக்கப்பட்டு அவனுக்கு அவனுடைய தண்டனையை நீக்கிவிட்டு என்ன பண்ணுறாரு? மீட்பு வழங்குகிறார். அந்த பாவ மன்னிப்பு கொடுக்கிறார், அவனை மன்னித்து விடுகிறார். மன்னிப்பு நிகழ்கின்ற போது அவனுக்கு மீண்டும் அருள் வாழ்வு கிடைக்கிறது, மீட்பு கிடைக்கிறது. அப்போ இதுதான் மனித வாழ்க்கையே, நம்முடைய அருள் வாழ்வு வாழ்வே இதுதான். மீண்டும் மீண்டும் சுற்றி சுழன்று கொண்டே இருக்கும். அருள் வாழ்வு, பாவம், பாவத்திற்கான தண்டனை, தண்டனைக்கு பிறகு மன வருத்தம், மன வருத்தத்துக்கு பிறகு பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்புக்கு பிறகு மீண்டும் அருள் வாழ்வு.
அருள்வாழ்வு
இது அப்படியே ஒரு சுற்றுச்சூழல் போல சுழன்று கொண்டே இருக்கும் மனித வாழ்க்கையில். ஒவ்வொரு மனிதனுக்கும் இது பொருந்தும். அதான் நம்முடைய மீட்பின் வரலாறு. மீட்பின் வரலாறு என்பது ஒரு முடிந்த கதை அல்ல, இது தொடர்கதை, தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
தொடர்கிறது.
ஒவ்வொரு மனித வாழ்விலும் தொடரும், தனி மனித வாழ்விலும் தொடரும், பொது வாழ்விலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாளைக்கு இந்த இது இருக்கும். நேற்று இருந்தது இன்றைக்கும் இருக்கிறது, நாளைக்கும் இருக்க போகிறது. அதான் நம்முடைய மீட்பின் வரலாறு. ஆனால் ஒரு சில நேரங்களில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வித்தியாசமான மாறுபட்ட அனுபவங்கள் இருக்கலாம். எல்லாரும் அப்படியே ஒரே பாவத்தை செய்கிறவர்கள் அல்ல. பாவங்களிலும் வெவ்வேறு இருக்குது. அதே மாதிரி கடவுளும் ஒவ்வொரு மனிதனை வெவ்வேறு விதமாக அணுகுகிறார். என்னை அணுகிற மாதிரி இன்னொருத்தரை அணுக போகிறதில்லை, இன்னொருத்தர் அணுகிற மாதிரி இன்னும் மற்றவரை அணுக போகிறதில்லை. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட விதத்தில் கடவுளுடைய அந்த அணுகுமுறைகள் இருக்கிறது.
அணுகுமுறை,
அந்த அடிப்படையில் தான் முதலாவது சிந்தனை, இஸ்ரேல் தண்டனை தீர்ப்பிலிருந்து தப்பிக்க தமக்கு முன் வாழ்ந்தவர்கள் செய்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம மீட்பு பெற வேண்டும் என்றால், நாம் மீண்டும் சரியான நிலைக்கு வர வேண்டும் என்றால், ஏற்கனவே வாழ்ந்திருக்காங்கல்ல, அவங்க செய்த தவறுகளிலிருந்து நாம் என்ன பண்ணணும்?
பாடம் கற்றுக்கொள்ள
பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். முன்னால் வாழ்ந்தவர்கள் நமக்கு ஒரு பாடம்.
பின்னால் வருகிறவர்களுக்கெல்லாம் முன்னால் வாழ்ந்தவர்கள் தான் பாடம், அவங்க தான் புத்தகம். முன்னால் வாழ்ந்தவர்கள் என்கிற புத்தகத்தை படித்து தான் நாம் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறோம். ரெண்டாவது, மனம் மாறினால் இறைவன் யாவே மன்னிக்க தயாராக இருக்கிறார். இதுவும் அடிப்படையான சிந்தனை. வரலாற்று புத்தகங்களில் மிக வேரூன்றி இருக்கிற சிந்தனை என்னன்னா, எப்போ மனிதன் மனம் வருந்துகிறானோ அப்பொழுது அவனுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படும். மூன்றாவது, எப்படிப்பட்ட கொடூரமான சூழ்நிலை இருந்தாலும் இறைவன் யாவே இஸ்ரேல் மக்களுக்கு எதிர்நோக்கின் இறைவனாகவே உள்ளார். எதிர்நோக்கு என்றால் ஹோப். தன்னுடைய அந்த ஹோப் என்கிற அந்த சிந்தனையிலிருந்து என்றைக்குமே இறைவன் மாறுவதில்லை. எனவே இறைவன் எதிர்நோக்கின் இறைவனாக இருக்கிறார். மக்களும் எதிர்நோக்கின் மக்களாக இருக்க வேண்டும். எப்பொழுது அந்த நம்பிக்கை அல்லது எதிர்நோக்கு பாழ்விட்டு போகிறதோ, குறைகிறதோ, அப்பொழுது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்விலும் ஆட்டம் காண தொடங்கிவிடும். அதனால் without hope no Christianity. நம்பிக்கை இல்லாமல், நம்பிக்கை பயணம் இல்லாமல் கிறிஸ்துவமே இல்லை. அப்படிதான் நம்ம சொல்லணும். நம்பிக்கை பயணம் இல்லாமல் கிறிஸ்துவ பயணமே இல்லை. அப்படி நம்பிக்கை பயணம் இருந்தால்தான் நம்முடைய கிறிஸ்துவ பயணம் தழைக்கும், ஒளிரும். இந்த மூன்று சிந்தனைகளை இந்த இரண்டாவது அரசர்கள் புத்தகம் தெள்ள தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதைத்தான் நாம் ஒவ்வொரு அதிகாரங்களிலும் பார்க்க போகிறோம். இதுதான் பொதுவான இந்த இரண்டாம் அரசர்கள் புத்தகத்துக்கான முன்னுரை. இதே சிந்தனையைத்தான் நாம் முதல் அரசர்கள் புத்தகத்திலும் சற்று விரிவாக பேசியிருக்கிறோம்.
நன்றி தந்தையே. அருமையாக அரசர்கள் இரண்டாம் புத்தகத்துக்கான முன்னுரையை இன்னும் தெளிவாக சொன்னீங்க. மிக்க நன்றி தந்தையே.
நன்றி.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அதுக்குள்ள அமைவதுதான் இப்பொழுது நாம் பார்க்க போகிற முதல் அதிகாரம்.